வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். லைவ்ல யார் இருக்கிறீங்க? வாங்க. யாரோ ஒருத்தர் இருக்கிறீங்க, வந்து கமாண்ட் போடுங்க. வந்துட்டீங்களா? வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. நெட்ஒர்க்கே வரல, அதனால தான் போட முடியல. இருக்கிறீங்களா லைவ்ல? ஒரு நிமிஷம் ஆச்சு, யாரையுமே காணோம். வாங்க லைவ் வாங்க. யாரோ ஒருத்தர் இருக்கிறீங்க, வந்து கமெண்ட் போடுங்க, ஒரு லைக் போடுங்க. ம்ஹும். வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, யாரும் தெரியல. ம். வாங்க, ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. ம்ஹும். சுரேஷ் நீதானா? இப்போ தான் போட்டேன். ஐயோ டென்ஷனாக போப்பா. போடலாமா வேண்டாமான்னு நினச்சிட்டு போட்டேன்.
ஏழு பேர் இருக்கிறாங்க லைவ்ல. ஏழு லைக் போடலாம். மேலே மூணு புள்ளி இருக்கான், டச் பண்ணிட்டு லைக் போட்டு பின்னாடி வாங்க. மூணு பேர் இருக்கிறாங்க. வாங்க பாலு, வாங்க பாலு. சாப்பிட்டீங்களா பாலு? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். எட்டு மணிக்கு சாப்பிட்டேன். சாப்பிட்டு லைவ் வந்தேன். பாலு சாப்பிட்டாச்சா? வாங்க கேஎஸ்கே, ஹாய் ஹாய். எட்டரை மணிக்கு போடலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே எங்கே போடுறது உள்ள ஒருத்தர், அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா கேஎஸ்கே? வில்லேஜ் மேன் சாப்பிட்டுச்சிங்களா? பாலு ஒரு லைக் போட்டுருங்க. Satish hi. Satish hi. Satish சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் போடுங்க. மூணு புள்ளி இருக்கும். புதுசாக வரீங்கன்னா என் சேனலுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? நானா இன்னைக்கு பணியாரம் சாப்பிட்டேன், முட்டை பணியாரம். மகேஷ் வாங்க மகேஷ், சாப்பிட்டாச்சா? ஒன் லட்சம் இல்லை இல்லை, வரல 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 வரல. இன்னும் அஞ்சாயிரமே போகல, இன்னும் ஒரு லட்சம் எங்கே போடணும் நான்? ரொம்ப கஷ்டம். மகேஷ் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், அப்பயே சாப்பிட்டேன். வணக்கம் வணக்கம் கீர்த்தி. கீர்த்தி வந்துட்டியா? வாங்க வாங்க வாங்க. நான் அப்பயே போடலான்னு நினச்சேன், எங்கே விட்டாங்க போ. ஹாய் மகேஷ் அண்ணாங்கிறாங்க கீர்த்தி. நம்ம கீர்த்தி தான் லண்டனுக்கு போயிடுச்சான். லண்டனில் இருக்குதாங்க மகேஷ். ம் மிஸ்ஸஸ் பண்ணி ஒன்றும் புரியலையே, ஒன்றும் புரியல. வணக்கம் வணக்கம் வா கீர்த்திங்கிறாரு மகேஷ். கீர்த்தி லண்டன் போயாச்சான். லண்டன்லேருந்து கமெண்ட் போட்டாங்க.
இப்போ என்ன டைம்னா ஒரு அஞ்சு மணி இருக்கும் லண்டனில். நாலரை நாலரையா? அங்கே மழை பெய்யுது. இல்லை இல்லை, இன்னைக்கு இல்லை மழை, இன்னைக்கு மழை இல்லை. கீர்த்தி சாப்பிட்டியா? சாயம் அங்கே டைமுக்கு இங்கே டைமுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவ்வளோ டைமுக்கு பசி ஆகணுமே. ஒன்பது மணி ஆச்சு இங்கே, அங்கே நாலரை மணி. யார் யாரும் போடலையே, யாரும் பண்ணுறாங்களே, யாரும் தெரியலையே. யாரோ போல்டு பண்ணுறாங்க, யாரும் தெரியல. திடீர்னு போனீங்களா பெங்களூர் எதுக்கு? நானா ஒரு லட்சம் இருந்தால் நான் ஏன் சேனல் வச்சுக்கிறேன் சொல்லுங்கள். தானே டிலீட் ஆகுது. கீர்த்தி என்னாச்சு? அன்சாரி வாங்க வாங்க அன்சாரி. போகணும் அங்கிள். ஆட்டோமேட்டிக் டிலீட் ஆயிடுச்சு ரெண்டு மூணு இது என்னன்னு தெரியல. ஆமாம் மகேஷ் அண்ணா, லண்டனில் தான் இருக்கிறாங்களாம். த்ரூ வாங்க வணக்கம். சரி, நானும் வந்தேன் அங்கிள், வந்தேன் அங்கிள். ஓகே ஓகே. அப்படியே டிலீட் ஆகுது. நீங்கள் தான் டிலீட் பண்ணுறீங்களா யார் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி டிலீட் ஆக சான்ஸ் இல்லையே. எப்போ போன எப்போ போனேன்னு கேட்குறேங்க. நேற்று வந்தேன். இந்த மகேஷ் அண்ணா ம் நேற்று தான் போனியா? Okay okay. இந்த டைமுக்கு உனக்கு பசிக்குமே அங்கே. வாக்கிங் அவ்வளோ எவ்வளோ வந்திருக்கு? எனக்கா ஆயிரத்தி முந்நூறு. சூப்பர், வாழ்த்துக்கள். என்ன வேலைன்னு கேட்குறாரு மகேஷ். ஆயிரத்தி ஐநூறு வந்திருக்கு. வாட்ச் வராங்க, லைவே போடுறதில்ல. அப்புறம் வாட்ச் அவர் எங்கே போகும்? ஏதோ டென்ஷனில் எது வாசனை பண்ணிட்டு எந்த குழப்பமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் லைவே போடல. வாங்க கவிதா, ரொம்ப நாள் ஆச்சு, எதுலேயுமே பார்க்க முடியல. கவிதா சாப்பிட்டியாம்மா? ஆ சாப்பிட்டேம்மா. நான் என்ன வேலை மகேஷ் அண்ணாங்க. ஆமாம், ஹாய் கீர்த்திங்கிறாங்க. எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். நல்லா இருக்கிறேன் கீ கவிதா. ஏன் என்னாச்சு? லைவ் ஏதோ பிர எதுவும் இல்லை, ஒரு மாதிரி டென்ஷன் தான். யார் கவிதா அது ஹோல்டு பண்ணுறாங்களே? இல்லைடா. ஹாய் கீர்த்திங்கிறாங்க கவிதா. ம். தானே மெசேஜ் டிலீட் ஆகுது ஏன்? யாரோ பண்ணுறாங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா. சாப்பிட்டு சாப்பிட்டேன். கவி சிஸ்டர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க கீர்த்தி. கீர்த்தி லண்டனுக்கு போயிட்டாங்களா கவிதா? இல்லையா, சென்னையில் இல்லையா? ஃபைன் கீர்த்திங்கிறாங்க. நேற்று தான் போனாங்களா லண்டனுக்கு. நீ எப்படி இருக்கீங்க கீர்த்தின்னு கேட்குறாங்க. ஓகே கவி சிஸ்டருங்கிறாங்க. ஹாய் நோபு ஹாய்ன்னு போட்டிருக்காங்க. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கவிதா. நான் இருக்கேன் கவி சிஸ்டருங்கிறாங்க. நல்லா இருக்கேங்கிறாங்க. லைக் அண்ணா. ஓகே கவிதா. பூனை நாயெல்லாம் என்ன பண்ணு சாப்பிட்றதுலாம் விளையாடிட்டு இருக்குது. இன்றைக்கெல்லாம் பூச்சிங்க வருது, அதனால் அதை விட்டு விளையாடிட்டு இருக்குது. கவிதா போன வாரம் இன்னும் பார்த்தோம் சேனலு, ரெண்டு நாளைக்கு முன்ன. எங்கே போ மனசுக்கே எதுவும் ஒரு கஷ்டமாக இருக்குது. லைவ் போகிறதுக்கே இஷ்டம் இல்லாமல் போச்சு. ம். அது என்ன இங்கிலீஷ் போடுறது ஒன்றும் தெரியல. ஆமாண்ணா, ஃபேமிலியாக லண்டனுக்கு டூர் போய்க்கிறாங்களாம். டூர் போய்க்கிறீங்களா? Okay okay. Anjaneyar கோயில் லைட்டு எரியுதா? இல்லை இல்லை, அது ஒயர் அங்கே இது மீட்டர்லேயே ப்ராப்ளம் இருக்குது, ரெடி பண்ணணுங்க. நாளைக்கு வரேன்னு சொன்னாங்க. லைட் போடணும். ஒயர் எங்கே சென்டரில் கட் ஆயிடுச்சு, எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல. வேறு ஒயர் மாற்றணும்னு சொன்னாங்க. எங்கள் ஊர் தலைவர் தான் மாற்றுவாங்க. வராரு, சிதற விட போகிறாரு. யார் வராரு? யார் வராங்க சொல்லு?
பெரிய கோயிலா? மீ சின்ன அவ்வளோ ஒன்றும் இல்லை, மாமூலாக இருக்குது. வீடியோஸ் போட்டுக்கிறேன் பாருங்கள், ஒரு இடத்துல இருக்கும். நான் என்னத்தரா சிகரெட் அடிச்சு போகணும்? ஏன்டா அவனுக்கு கொழுப்பா? வந்த மூடிட்டு போயிட்டே இரு. சும்மா டென்ஷன் பண்ணாத, நானும் டென்ஷனில் இருக்கிறேன். தாத்தாவும் அவன் பேரு குமரன், அவன் லூஸ் மாதிரி வந்து பேசிட்டு. நீ ஒரு நாளைக்கு தாத்தாவை தானே போகிற, குழந்தைய வந்துட்டு போகிற. வந்தால் மரியாதை கமாண்டு போடுங்க, இல்லைங்கெல்லாம் இது தூக்கிட்டு போயிடும் அப்புறமா. சும்மா வரதில்ல. பின்ன அவங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் எவ்வளோ அன்பாக வராங்க. அவங்க நீங்கள் அந்த மாதிரி பேட் கமெண்ட் போடுறதுனால அவங்க வர்றது வரவங்க கூட போயிடுவாங்க தெரியுமா? ஒன்று சேனலுக்கு தானே உன்னி லைவ் போடும்போது அந்த மாதிரி நான் வந்து பேட் கமெண்ட் போட்டால். தொப்பூர் போனீங்களா? நைட்டு போனேன் ரெண்டு மணிக்கு. அந்த தொப்பூர் பேய்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்றாரு ஒன்று. நைட் ரெண்டு மணிக்கு போனேன் டீ சாப்பிட்றதுக்கு. அதில் தான் ஒரு வீடியோ போட்டுருக்கேன் பாருங்கள். நிலா, என் முகம் தெரியாது, நிலா மட்டும் வரும். வண்டியில் போயிட்டே போட்டேன் நைட்டு. Bye uncle. கீர்த்தி சாப்பிடு, டைம் ஆயிருக்கும். அங்கே டைம் வேறு, இந்த டைம் வேறு. சாப்பிட்டு தூங்குங்க, உங்களுக்கு தூக்கம் வராது இந்த டைமுக்கு. நான்லாம் ஜாலியாக டூர் போய்க்கிறீங்க, ஜாலி பண்ணிட்டு வாங்க. போயிட்டு வாங்க கீர்த்தி. கவிதா இருக்கிறீங்களா? ஆமாம் பார்த்தேன். அந்த நிலா பாட்டு, அந்த பாட்டு தான் வண்டியில் போனது. ரெண்டு பத்துக்கு போனேன். போர் அடிச்சா போயிடுது. அங்கே பைபாஸில் டிவி குடிச்சிட்டு வந்துடுவேன். நான் சாப்பிட்டேன்ப்பா. இருக்கே நான் நான் இருக்கிறீங்களா? ஓகே ஓகே. சாப்பிட்டாங்களா பசங்களாம்? சாப்பிட்டாங்களா கவிதா? ம். பசங்களாம் சாப்பிட்டாங்களா? ம்ஹும். பையன் ம். நான் ஒரு மாசமாச்சு லைவ் போட்டு. நான் பண்ணுறேன். என்னோட வீடியோக்கு ஒரு கமெண்ட் போடு, என்னோட ஷார்ட்ஸ் ஒரு கமெண்ட் போடு. ஓகே போகிறேன் அங்கிள், நாலு மணிக்கு ஆகுது.
சாப்பிட போகிறேன். ஓகே ஓகே, போய் சாப்பிடுவாங்க. வாங்க முத்துமணி, வணக்கம். ஆயண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேம்மா. இனிமே தான்ண்ணா. ஓகே ஓகே, லைக் போட்டு விட்டேண்ணா. ஓகேம்மா முத்துமணி வணக்கம். சாப்பிட்டீங்களாம்மா? நான் சாப்பிட்டேன், எட்டு மணிக்கு சாப்பிட்டேம்மா. ஹாய் மணிமாங்கிறாங்க கவிதா. ம். மணிமா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க கவிதா. ஹாய் கவிமா, how are யூங்கிறாங்க முத்துமணி. ஃபைன்மாங்கிறாங்க லட்சுமி. லைவ் வருவாங்களா? வருவாங்க வருவாங்க வருவாங்க, கொஞ்ச நேரம் வருவாங்க. நாம் நலம் கவி மா, நலமா அறிய ஆவல். நான் இப்போ தான் நான் சாப்பிட்டேன். ஓகே ஓகே, ஹா மணிமாங்கிறாங்க. நானும் சா எட்டு மணிக்கே சாப்பிட்டேன். எட்டரை மணிக்கு லைவ் போடலான்னு இருந்தேன். சரி கொஞ்சம் வேறு பக்கம் போனேன், அப்புறமா போட்டேன், டைம் ஆகி போச்சுன்ட்டு. கவிமா சாப்பிட்டீங்களா? பசங்க எப்படி இப்படி இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. மணி நான் உனக்கு டிபி நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு. தாத்தா பிள்ளை பெயர் என்ன என்று எப்படி இருக்கீங்க? பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. இங்கே இல்லை. இந்த நேரத்தில் பேக்கரி அங்கே இருக்குமா? இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அப்படியா கவிமா, மகிழ்ச்சி. ஆல் ஃபைன்மா, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் மணி மாங்க நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஹேய் வாங்குங்க. எங்கே ஊர் சுற்றி இருக்கிறாங்க பாருலாம். ஊர் சுற்றி திரியுது இந்நேரத்துக்கு. ஹேய் இந்தா வாங்கடா. ஹேய் வாங்க அம்மினி. ஹேய் சூடுடா ராயடா. வராது. எல்லாம் சின்ன சின்ன பூச்சிங்க இருக்குது, அதை பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த லைட்டு பூச்சிங்க. பிரியம்மா மகிழ்ச்சிங்கிறாங்க. இனிமே தான் சாப்பிடணுங்கிறாங்க. அஞ்சு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க. வந்து வாங்க கல்பனா அம்மா வணக்கம். சாப்பிட்டியாம்மா? அப்பயே சொன்னீங்க சாப்பிட்டீன்ட்டு. என்ன பண்ணுறீங்க? லைவ் போடுறீங்க அப்படின்னா கவி மகிழ்ச்சி, நான் இப்போ தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க முத்துமணி. நான் லைவ் போட்டு நான் சாப்பிட்டு தான் வந்தேன். மதியம் லைவ் போட்டிருந்தீங்களா? இல்லையே, போடல தாத்தா.
அதெல்லாம் இருக்கு. தொப்பூர் பெரிய ஊர் தான். ம். ஓரளவு பெரிய ஊர் தான். தொப்பூர் பெரிய ஊர் ஓரளவுக்கு. அதெல்லாம் ஒரு நாளைக்கு அஞ்சு பாக்கெட் குடிக்குது. ஏன் இப்போல்லாம் லைவ் போடுறதில்ல? போடுறேன் போடுறேன், இதுக்கு மேலே போடுறேன். கொஞ்சம் மனசு சரியில்லாமல் இருந்தது, அதனால் போடல. இதுக்கு மேலே நான் கண்டினியூ போடுறேன். எந்த எதையும் பற்றி கவலைப்படுறது வேண்டாம். நான் பாட்டுக்கு நான் இதுக்கு மேலே லைவ் போடுறேன். யாருக்கும் எதுவும் பிரச்சனை இல்லை. லைவ் போடலாம். இனிமேல் பகல்லையும் போடுறேன். சும்மா தானே இருக்கிறேன். பகல்லையும் போடுறேன். பகல்லையும் போட்டுட்டு நைட்லேயும் போடலாம். ஆறு பேர் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட பார்க்குறாங்க. ம் சரி அண்ணா, நான் அப்புறமா வரேன். சரி கவிதா, சாப்பிட்டு தூங்குங்க. வரதுன்னா வாங்க அப்புறமா. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே லைவ் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க பெங்களூரில். அவங்களும் சொன்னாங்க. இந்த தப்பான கமெண்ட் வர்றது பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகிடுது. அதெல்லாம் வரது தான் மாமூல். ஹாய் யக்கோபி, யக்கோபியா? Okay okay. சரி கவிதா, நாளைக்கு போடுறேன், நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க. பகலையும் போடுறேன். ஓகாபி பின்னு வருது. ஒய்பி ஹாய், நீங்கள் எந்த ஊர்? ஒரு லைக் போடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சிறுத்தை என்னாச்சு? அது இருக்குது, கிடைக்கல. ஓகே ஓகே, கிடைக்கல. மூணு குட்டி போட்டுக்குது. மூணு குட்டி போட்டு அது கிடைக்க மாட்டேங்குது. அது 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 கூண்டுக்கு கிடைக்கல. அதனால தான் வெளியே படுக்கிறது உட்காரது கூட பயமாக இருக்குது. ஆ நாயை அவுத்து விட்டுட்டேன் நான். நாயை கட்டி வச்சுருந்தேன், நாயை அவுத்து விட்டுட்டேன். கட்டி வச்சிருந்தா பிரச்சனை ஆகும்ன்ட்டு நான் நாயை அவுத்து விட்டுட்டேன். வெளியில் படுத்துருக்குது, மணல் மேலே படுத்துருக்குது. சின்ன சவுண்ட் வந்தால் கூட கண்டுபிடிச்சிக்கும். ஆமாம், வந்துருக்குது. வந்து குட்டி போட்டிருக்குது. ஒரு கிலோ ஒரு ரெண்டு ஒரு கிலோமீட்டர் அந்தாண்ட இருக்குது. அந்த ஏரியாவே சுற்றுது. அந்த நைட்டில் நான் வெளியே உக்காந்து லைவ் போடுறதில்ல. நாயை அவுத்து விட்டுட்டேன். நாய் நாய் இருக்கிறதுனால பயம் இல்லை. நாய் வந்தால் குலைக்கும், கண்டுபிடிச்சிக்கும். அதனால் இந்த இங்கே தான் படுத்துருக்கு பாரு, மணல் மேலே. இந்தா இங்கே படுத்துக்குது. அதுங்க பாரு அங்கே உக்காந்துக்குது. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று. ஹேய் வாங்கங்க, புலி வருது வாங்க. வருது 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 வருது. புட்றா பூம் புட்றா, அவங்கள எழுப்பிடுறாங்க. பூம். அதுங்கெல்லாம் நம்ம அது நம்ம பயப்படுத்துகிறோம், அதுங்க பயப்படும். ஆனால் பயப்படாது. புலிக்கே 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 பாடம் கற்றுக் கொடுத்தது பூனை. வா சாமி படுங்க போங்க. நல்லா வயிறு நம்ப சாப்பிட்டுருச்சுன்னா தூங்கிடுது நிம்மதியாக. வனத்துறை இருக்கிறாங்க இருக்கிறாங்க அது வாழ மாட்டல, ட்ரை பண்ணுறாங்க, கிடைக்கல. அதெல்லாம் பொட்டி வச்சு பார்க்குறாங்க, அதில் போய் போத மாட்டேங்குது. சுற்றி பகல் பூரா இருக்கிறாங்க, ஃபுல்லாக ரவுண்டு சுற்றி அந்த மலை சுற்றி இருக்கிறாங்க. நைட்டில் போயிடுறாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க. கேமரா விட்டு பார்த்தாங்க, அதில் தெரிஞ்சது. ஒரு நாய், ரெண்டு மாடு, ரெண்டு குட்டி சாப்பிட்ருக்கு. அதனால் அது கிடைக்கிறதில்ல. அது ஸ்டா ஃபஸ்ட்டு ஒரு டைம் அதை பிடிச்சிட்டு போயிட்டேன், பிடிச்சிட்டு போய் வேறு பக்கம் விட்டுட்டாங்க. அது மறுபடியும் இங்கேயே வந்துருச்சு. அதெல்லாம் அது கண்டிப்பாக தெரியும். செல்வராஜ் அண்ணா சாப்பிட்டீங்களா? பேபிமா வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?